Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும் தான் வீட்டில் இருக்குது, சரியா? ஆனால் நல்ல மழை பெய்யுது, செம்மையாக அப்படி கிளைமேட் பார்க்கும்போது அப்படியே என்ஜாய் பண்ணி நம்ம சாப்பிடணும் போல இருக்குது. ஸோ சூடான சாதத்துக்கு நான் ஒரே ஒரு வாழைக்காய் வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து வாழைக்காவை வறுத்து அந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்போம், ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம். பட் இதை குழம்பா வைக்கும் போது இன்னுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு சாப்பிட்டதுக்கு ஒரு இந்த மழைக்கும் அதுக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி அந்த வாழைக்காய் வச்சு தான் எப்படி குழம்பு வைக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அது ஒரு கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, இதுக்கு வந்து வாழைக்காவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வட்ட வட்டமாக நீங்கள் எப்போவுமே வந்து ஃப்ரை பண்ணுவோம்ல, அதுக்கு எப்படி வெட்டுவோமோ அது மாதிரி வெட்டிக்கோங்க. என்னென்னலாம் அது கூட சேர்க்குறேன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க, சரியா? நான் இப்போ வந்து ஒரு வாழைக்காய்க்கு என்னங்கிறத மட்டும் சொல்லிகிட்டு இருக்கேன். கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எல்லாம் ஃபஸ்ட்லேயே எடுத்து வச்சுட்டேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அடுத்தது தனியாத்தூள். இல்லை நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் வச்சுருந்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா கரம் மசாலா கொஞ்சமாக. ஓகே, நான் வந்து ஒரு இதுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுலாம் நீங்கள் தான் எடுத்துக்கணும். நான் வந்து சும்மா எப்படி சொல்கிறது, இது வந்து கொஞ்சோண்டு ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூளும் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா கடைசியில் நம்ம வந்து உப்பு போட போகிறோம். உப்பு போட்டேன்னா போடல தானே, நான் மறந்துட்டேன் பாருங்க. கடைசியாக தேவையான அளவுக்கு சால்ட்டு, அவ்வளோதான். இதை போட்டு நார்மலாக நம்ம நார்மலாக எப்பவும் நம்ம கிளறி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை ஃப்ரை பண்ணி எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த தோசை கல்லில் தோசை தவால போட்டு அதே மாதிரி நான் பண்ண போகிறேன். பாருங்க, நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி, இதில் ஆயிலெலாம் போடக்கூடாது.
இது ஆயில் எதை மிக்ஸ் பண்ணணுமா?
ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஓகே,
லைட்டாக ஆயில் போட்டால் அதில் ஒன்று மெர்ஜ் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஆயில் போடக்கூடாது, ஆயிலில் தான் நம்ம வறுக்க போகிறோம்.
இந்த ஆயில் போட்டு அதில் ஆயில் குறைச்சிக்க வேண்டியதுதானே.
வேணாம் வேணாம், எனக்கு இப்படி தான் செய்ய தெரியும் டாடி. சும்மா கிராஸ் கொஸ்டின் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்லித்தரேன். ஓகே, இவங்க இது கூட ஆயில் ஊற்றணும் அப்படிங்காங்க. அப்படி ஆயில் ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மசாலா ஃபுல்லாகவே நல்லா வந்து செட் ஆயிடும்னு நினைக்கிறேன். இல்லை,
ஃப்ரை பண்ணும்போது ஆயில் குறைச்சிக்கணும், அப்போ இந்த மசாலா கரெக்டாக ஒட்டிக்கிடும்.
ம் இதுவுமே நல்லா தான் ஒட்டியிருக்கு. இதை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் எல்லாத்துலேயும் மசாலா நல்லா ஒட்டும். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து அதில் உள்ள சொன்ன மாதிரி எல்லா மசாலாவும் உப்பு காரம் அப்படிலாம் வந்து நமக்கு எல்லாத்துலேயும் செட் ஆகும். ஓகே, ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஊற வச்சாலே போதும். எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்ல வந்து எப்பவும் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மீன்லாம் வறுக்கிறதுக்கு இல்லை நான் எதுனாலும் நீங்கள் வறுக்கிறதுக்கு போடுவோம்ல, அதை மாதிரியே நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? எண்ணெயை கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் இதுக்கப்புறமா வேறு ஒரு காயும் வறுக்கணும். அதாவது கா ஃபிஷ் ஃப்ரை பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டேன். இந்த அதே எண்ணெயில் அப்படி வறுத்துருவேன். ஸோ இதை லைட்டாக வறு அதாவது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப வந்து ஃப்ரை பண்ணுவீங்களா அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு கிரேவியாக தான் வைக்க போகிறோம். அதனால் இதை வந்து அப்படி ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டு மாற்றி போட்டு எடுக்க போகிறோம். ஓகே, சைட் பை சைடாகவே இன்னொரு வேலையும் பார்த்துடலாம். நம்ம அதுக்கு தொக்கு பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது சிம்மில் போட்டு அடுத்த இதில் வச்சுருவோம். ஓகே, இதை ஜஸ்ட் நம்ம வந்து என்னப்பா ஆ இதை அப்படி தூக்கி இதில் போட்டுருங்க. நம்ம மாற்றி போட்டு எடுக்க வேண்டியதுதான். சைடில் வந்து நம்ம வந்து அடுத்தது ரெடி பண்ணிடலாம். கடாய் வச்சுக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க. எந்த குக்கிங் ஆயில்னாலும் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாகட்டும். ஒரு தடவை இதே மாதிரி நாங்கள் நான் சொல்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆயில் வந்து நமக்கு சூடாயிடுச்சு. கொஞ்சமாக சோம்பு. ஓகே, ஆயில் சூடாயிட்டா ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட போட்டுக்கலாம். சோம்பு பொரிய ஆரம்பிச்சோன்னே வெங்காயத்தை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை லைட்டாக வதங்கட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நமக்கு வெந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டாக உங்களுக்கு தெரியல அப்படின்னா சைடில் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. பார்த்து நிதானமாக பண்ணுவோம். அங்கே வதங்குற நேரத்துலையும் இந்த வேலையும் பார்த்துட்டே இருக்கணும். சைட் பை சைடாக நம்ம வேலை பார்த்தோன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷஸாக இருந்ததுன்னா ஒன் பை ஒன்னாக செய்யுங்க. இது கூட டக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. இதுக்கு வந்து நான் பெரிய தக்காளியில் ஒரு தக்காளியை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை அது கூட போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி தூக்கி போட வேண்டியதான். வெங்காயம் வதங்கட்டும். இதை பாருங்கள், ஒரே ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட போட்டுக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் தக்காளி வதங்கணுனாலே கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கோங்க. அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை நடக்கும். லைட்டாக வதங்க. இப்போ பாருங்களேன், இந்த பாருங்க வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி லைட்டாக வதங்குறதுக்குள்ள நம்ம போட்ட வாழைக்காய் அப்புறம் நல்லா ஊற வச்சுருந்தோமா, அதை மேரினேட் பண்ணதுனால நல்லா டக்குன்னு வந்து உங்களுக்கு வெந்துடும். போதும், இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். நம்ம வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஓகே, இது தனியாக இருக்கட்டும். இப்போ இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தக்காளியும் கூட நல்லா வதங்கிட்டு போங்க. இந்த அளவு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போட்டும்.
இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டு இப்போ நம்ம காரெல்லாம் சேர்க்க போகிறோம். ஏற்கனவே வாழைக்காவுக்கு நம்ம காரம் போட்டிருக்கோம். எம்மாடி சாரி சாரி ஆ வாழைக்காவுக்கு நம்ம வந்து காரம் போட்டிருக்கோம். இப்போ காரத்தை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சரியா? கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி கொடுங்க. எப்படி இருக்குது? ஒரு நல்ல வதக்கு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ அந்த பாட்டில் இருக்க தண்ணி இருக்கும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்ல ஒரு வதக்கி இப்போ இதில் வந்து நம்ம வாட்டர் ஊற்றிக்கலாண்ணே. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. அதாவது ஏன் பிஸ்லரி வாட்டர் ஊற்றுறீங்கன்னு கேட்காதீங்க, என்கிட்ட இருந்துச்சு, சரி டக்குன்னு அதில் தூக்கி அதை ஊற்றிட்டேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. இது கொஞ்சம் கொதிச்சோடனே இப்போ நமக்கு வந்து உப்பு காணாது கட்டாயமாக, கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொதிக்க ஆரம்பிச்சிச்சா இப்படி கொதிக்கும் போதே நீங்கள் இந்த வாழைக்காவையும் தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். ஓகே, போட்டு இதை அப்படியே சிம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ ஒரே ஒரு தேங்காய் வந்து அரைக்க போகிறோம். கொஞ்சமாக ஒரு மசாலாவை போட போகிறோம். அது என்னங்கிறத பார்த்துலாம். மசாலாவுக்கு நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்கேன். ஒரே ஒரு துண்டு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குறதுக்காக நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாக பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்களேன், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நமக்கு வாழைக்காய் வந்து உடனே வெந்துடும் பார்த்தீங்களா? நம்ம வேற ஏற்கனவே வந்து ஒரு ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக நம்ம தேங்காய், ஜீரகம், பொட்டுக்கடலை அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டுடலாம். அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போய் இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இப்போ கொஞ்சம் திக்காகும், அவ்வளோதான். அப்படியே வச்சு உங்களுக்கு குழம்புக்கு வேறு எந்த காயும் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. இப்படி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக இருக்கும். இதே தான் அப்படியே வந்து சிம்மில் போட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணி நம்ம வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடில் ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும். அதாவது அவசரத்துக்கு எதுவுமே இல்லைன்னா டக்குன்னு இந்த மாதிரி செய்யுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் வச்சுருக்கோம். சிம்மில் தான் போட்டு வச்சுருக்கேன். குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். செம்ம சூப்பரான அந்த பாருங்களேன், இந்த குழம்பு எவ்வளோ ஒரு கிரேவியாக சூப்பராக இருக்குன்னு. இதை வந்து நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? இந்த சாதத்துக்கு வந்து வெறும் அப்பளம் இருந்தாலே போதும், அதாவது இந்த குழம்புக்கு. பட் நான் வந்து இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சால மீன் குழம்பு, சால மீன் ஃப்ரை. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் சால மீனை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக போட்டு இந்த கிரேவி பார்த்தீங்களா, இந்த கிரேவியை நீங்கள் கொஞ்சமாக போட்டுட்டு அதில் அதை பீஸ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் நான் இன்றைக்கி கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷன் சேல்ஸ்க்கு வந்து நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க, ஏன் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் சாரீ பற்றி சொல்லலைன்னு. ஏன்னா இதை கேட்டுட்டு அங்கே நிறைய பேர் வரீங்களா, எங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. அதனால தான் நான் இப்போ சொல்கிறதில்ல. பட் இன்றைக்கி சொல்கிறேன். இந்த சாரியோட ரேட்டு வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா. இதில் வந்து மொத்தம் அஞ்சு ஆறு டிசைனில் கொடுத்துருக்கோம், வெவ்வேறு டிசைனில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க ஃபுல் வீடியோ வந்து நமக்கு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் இருக்கும். ஓகேங்களா? என்னென்ன சாரீ என்னங்கிறதெல்லாம் Glad Fashion YouTube channel morning eight o'clock நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் வந்து வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க போடுங்க. அப்படி தெரியாதவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நமக்கு ஸ்க்ரீனில் கொடுக்கும். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க சாப்பிடலாம். ஒரு அப்பளம் எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்துலாமா? பாருங்களேன், வாழைக்காய் டக்குன்னு வந்துடும். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயம் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது இந்த மழைக்கும் அதுக்கும் செம்ம சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் கிரேவி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு வாய் வச்சுக்கிறேன். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே பிக்சரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.